எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க, பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து தேங்காய் ஏலம் நடக்குங்க. தமிழகத்துலேங்க பல பகுதிகளில் இருந்துங்க விவசாயிகள் வந்து நேரடியாக தேங்காய் வந்துங்க மொட்டைக்காய் தனியாகவும் குடுமையோடு இருக்கிற வெள்ளைக்காய் தனியாகவும் காய், அதாவது உங்களுக்கு வந்து பிஸ்கட் கலரு எல்லா காய் கலந்து வருங்க. காயோட விளைச்சலுக்கும் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க விவசாயிகளும் தனியாக பிரித்து கொண்டு வந்துருவாங்க. வியாபாரிகள் வந்து காயோட தரத்தை பார்த்து மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து மொத்தம் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாக இருந்ததுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னாங்க மொத்தமாக இருபத்தி நாலாயிரம் கிலோ மொத்தமாக பதிவாக இருந்ததுங்க. இதில் தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க கருப்பு தேங்காய் பார்த்தீங்கன்னா மட்டை உரிச்சதுங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒம்பது ரூபா அறுபத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபா பத்தொம்போது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பச்சை தேங்காய்ங்க சிலது குடுமையோடு இருக்கும், சிலது குடுமை இல்லாமல் இருக்குங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி ஆறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபா ஐம்பத்தொம்போது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற தேங்காய்க்கும் அங்கே விற்பனையாகிற தேங்காய்க்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. யாருக்காவது தேங்காய் வேணும் அல்லது விற்கணும்னாலும் சரிங்க, நேரடியாக பெருந்துறையில் செயல்படுறங்க பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் அல்லது கொண்டு வந்து விற்பனை செஞ்சுக்கலாமுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. தேங்காய் கொண்டுற விவசாயிகளுங்க காலையில் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ள தேங்காய் கொண்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து லாட் நம்பர் போட்டு தர முடியுங்க. வர்ற வியாபாரிகளும் காலையில் பத்தரை மணிக்கு முன்னாடி வந்து ஏலத்தில் வந்து நீங்கள் தேங்காய் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.